ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கற்பூரத்தை தலையில் தேய்க்கிறதுனால நம்மளோட பல நாள் பிரச்சனைகள் தீரும். அதே சமயம் நம்ம காசும் பணமும் ரொம்பவே மிச்சமாகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இன்னும் சில டிப்ஸையும் சேர்த்து பார்க்கலாம். வாங்க, அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீட்டில் அடிக்கடி இந்த மாதிரி சிங்க் அடைப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இது நமக்கு ஒரு பெரிய தொந்தரவாகவும் இருக்கும். இப்போ இந்த அடைப்பை ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி க்ளீன் பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பால் கவர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கவரை நல்லா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கை உள்ளே நுழையிற அளவுக்கு இதை நம்ம நல்லா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம கையை உள்ளே விட்டு நுழைச்சிக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே இந்த சிங்க்குக்கு மேலே அந்த ஹோல்ஸ்லாம் இருக்கிறதுக்கு மேலே உயரமாக உங்கள் கையை தூக்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுங்க. அழுத்தி ஒரு நிமிஷம் அப்படியே வைங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் வேகமாக நீங்கள் அழுத்துங்க. அப்போ அந்த காற்றோடைய ப்ரெஷர் உள்ளே இருக்க போயிட்டு அந்த அழுக்கை அப்படியே ரிமூவ் பண்ணிவிடும். இதுக்கு நம்ம பால் கவர் தான் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எந்த கவர் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 வாட்டி ரிப்பீட்டடாக இதே மாதிரி செய்யுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம சோடா மாவோ வினிகரோ இல்லை வேறு எந்த பொருளுமே நம்ம யூஸ் பண்ணலை. வெறும் இந்த பால் கவரை வச்சு நம்ம இந்த அடைப்பை ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வேகமாக இது உள்ளக்க தண்ணி இறங்குதுன்ட்டு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரீசரில் சில நேரம் வந்து பொருளெல்லாம் வைப்போம். அதுலேயும் வந்து பால் பாக்கெட்டெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டோம்னா அதை இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசருக்குள்ளே எடுத்து வைப்போம். அப்படி வைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட் யூஸ் பண்ணி வைங்க. இல்லைன்னா வந்து ஃப்ரீசர்லேருந்து அந்த பால் எடுக்கும்போது அப்படியே ஒட்டிக்கும், அந்த கவர் அப்படியே பிஞ்சிரும். இதனால நமக்கு பால் ரொம்பவே வேஸ்ட்டாக போகும். ஸோ எப்போவுமே நீங்கள் வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிளேட்டோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாவோ யூஸ் பண்ணி வைங்க. இந்த பால் பாக்கெட் மட்டும் இல்லை, எந்த பொருள் வச்சாலுமே நீங்கள் எதனா பிளேட் யூஸ் பண்ணி வைங்க. அப்போ எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் வாங்கி என்ன தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கொஞ்ச நாள்லேயே அது அழுவி போயிடும். அதை வந்து ரொம்ப நாள் அழுவாமல் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன், அதாவது இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயில் கவர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சில ஸ்வீட் பொருட்கள்லாம் வாங்கும்போது நமக்கு இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் கவரில் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கவர்களில் நம்ம இந்த மாதிரி எடுத்து சீவ் பண்ணி வச்சோன்னா இதுவும் நமக்கு ரொம்ப நாளைக்கு கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் கெடாமல் இருக்கும். இப்போ நான் ஒரு 10 நாள் கழித்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நான் எப்படி வச்சேனோ அதே மாதிரியே இருக்கும். நீங்கள் வைக்கும்போது அதில் அழுவுனது இல்லை கசங்குனது இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வைங்க. அப்போ தான் வந்து நமக்கு ரொம்ப நாள் அந்த கொத்தமல்லி அழுகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு 10-15 மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா இடித்து இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வந்து தூள் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு கொர கொரப்பாக இடிச்சிக்கிட்டால் போதும். இந்த மாதிரி 1 2ஆக இடித்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 4-5 புதினா இலைகளையும் சேர்த்து அதையும் நல்லா இடித்து சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறமா ஒரு கற்பூரத்தை இதில் பொடிச்சு சேர்த்துக்கலாம். இந்த மிளகுல வந்து நமக்கு அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதே சமயம் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கிறதுனால நம்ம தலையில் உள்ள பொடுகு பிரச்சனையை இது முற்றிலுமாக போக்கிடும். இந்த கற்பூரத்தை இதில் வந்து பொடிச்சு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதோடைய அளவை அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லெண்ணெயும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை சூடு பண்ணி எடுத்துக்கணும். டைரெக்டாக அடுப்பில் வச்சு சூடு பண்ணக்கூடாது. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு பொறுமையான சூடு தான் இதுக்கு கிடைக்கணும். இல்லைன்னா நீங்கள் வெயிலில் கூட ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மிளகு வந்து நம்ம தலையில் உள்ள பொடுகை போக்குறதுனால நம்ம தலையில் இருக்கக்கூடிய பெயின் பிரச்சனைகள்லாம் தீந்துரும். இதில் இருக்கக்கூடிய கற்பூர வாசனை, அதே மாதிரி புதினா இலைகள், இதெல்லாம் வந்து நம்ம பெயின் ஈறு இதெல்லாம் வந்து முற்றிலுமாக ஒழிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா பெயின் சீப் போட்டு நீங்கள் வாருனீங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய எல்லா பெயினும் ஈரும் அப்படியே சீப்பில் ஒட்டிக்கிட்டு வந்துடுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் மறுபடியும் பெயின் சீப் போட்டு வாரி எடுத்திங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய எல்லா பெயினும் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இதனால நம்ம கண்ட கண்ட பொருட்களை விலை கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நம்மளுடைய காசும் பணமும் நமக்கு ரொம்பவே மிச்சமாகுங்க. இதை வந்து அடிக்கடி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய பெயின் முற்றிலுமாக ஒழிஞ்சிடும். பசங்க தலையில் கூட ரொம்பவே அதிகமாக பெயின் இருக்கும். அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயம் நீங்கள் எப்போல்லாம் பெயின் சீப் போட்டு வாடுறீங்களோ அப்போ அந்த சீப்பில் வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சு வாரினோம்னா பெயின்லாம் வந்து நம்ம தலையிலே ஒட்டிக்காமல்ட்டு சில நேரம் வந்து பெயின் வந்து முடியிலே இருந்துக்கும், அது அப்படியே சீக்கிரமாக வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வாரும்போது சீப்பில் எல்லா பெயினும் ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதே சமயம் வந்து இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி வாரும்போது சிக்கு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வாடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.